ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகின் உயரமான நந்தி கோவிலில் நிறைய பேர் இந்த ஆலயத்தில் வந்து நிறைய பேர் வேண்டுதல் வச்சுக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு வேண்டுதல் நிறைவேறிட்டு இருக்குது. இப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தில் தான் நிச்சயதார்த்தம் நடந்தது, இந்த ஆலயத்தில் தான் கல்யாணமும் நடந்தது, இந்த ஆலயத்தில் தான் வளைகாப்பும் நடந்தது. இப்போ குழந்தைய கையில் கொடுத்து பேர் வைங்க சாமி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டு விழாவும் நம்ம ஆலயத்தில் தான் நடந்தது. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் கிடச்சிக்கிட்டே இருக்குது. 5 வருஷம் இல்லை 10 வருஷம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த ஆலயத்தில் வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ராஜலிங்கத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அருளாசி வாங்கிட்டு போனீங்களா போதும், அந்த சிவனுடைய அனுகிரகத்தில் சிவபெருமானோ அப்படி இல்லையோ பார்வதியோ கண்டிப்பாக உங்களுடைய வயிற்றுல தங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே அந்த குழந்தைய கையில் கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் பேர் வைக்க சொல்லுவீங்க. அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மட்டும் ஒரு 5 பேர்த்துக்கு பேர் வச்சு விட்டோம். இன்றைக்கி சனி பிரதோஷம், அதனால் நிறைய பேர் குழந்தை பாக்கியத்தோடு வந்து பேர் வச்சுக்கிட்டு போனாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சிவபெருமானை நம்பி வாங்க. ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்துக்கு வந்து உங்கள் மனசார வேண்டுதல் வச்சுக்கிட்டு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லோருக்குமே இங்கே நினச்ச காரியம் நிறைவேறிட்டு இருக்குது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்கு. குறைஞ்சது ஒரு 500 600 பேர்த்துக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லை, ஜாதக ரீதியாக வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகுது, கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். ரொம்ப நாளாக வட்டி கட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துருவீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமை இல்லாமல் 2 பேர்த்துக்கும் மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களும் இங்கே வந்துட்டு போனால் பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, நில பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுதல் வச்சுக்கிங்க. சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துருவாரு நம்ம ராஜலிங்கம். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்தில் உலகின் உயரமான நந்தி கோயில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. மேற்கொண்டு விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.